இன்றைக்கி நாம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அரியாங்குப்பத்தில் இருக்கக்கூடிய சாக்கியன் தோப்பை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன சாக்கியன் தோப்புனா, இப்போ காக்காயந்தோப்பு என்று வழங்கப்படுகிறது. இந்த காக்காயந்தோப்போட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா சாக்கியன் தோப்பு. சாக்கியர் அப்படின்னா பௌத்தர்னு அர்த்தம். இப்போ இந்த பழைய அரியாங்குப்பம் தான் உண்மையான பாண்டிச்சேரின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொதுக்கம் துறைமுகப்பட்டினம் அல்லது அருகன்மேடு. இந்த பொதுக்கம் துறைமுகப்பட்டினத்தோட மையப்பகுதி அருகன்மேடு. இந்த ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து சமணர் பகுதி, பௌத்த பகுதியும் இருக்குது. அந்த பௌத்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா வீராம்பட்டினத்தை நோக்கிய பகுதிகள். அது வந்து பார்த்தீங்கன்னா சாக்கியன் தோப்பு என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. நாங்கள் இருக்கிற பகுதியிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நயினார் மண்டபம் வரைக்கும் சமணர் பகுதி, அருகன்மேடு. அதுலேருந்து ஆரம்பித்து நயினார் மண்டபம் வரைக்கும் சமணர் பகுதி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாக்கியன் தோப்புலேருந்து ஆரம்பித்து ஃபர்தராக கடலை நோக்கி போகும்போது அது வந்து பௌத்த பகுதி. அது இந்த சாக்கியன் தோப்பில் ஒரு பழமையான சிலை கண்டெடுக்கப்பட்டது. அதை வந்து ஒரு முதலியார் தன் மனைவியோடு சேர்ந்து அதை கண்டெடுத்ததாக சொல்கிறாங்க. அவங்களுடைய சிலை அங்கே நிறுவப்பட்டிருக்கு. அது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஆனால் இந்த சிலை யாருடைய சிலைன்றது தான் வந்து $1 மில்லியன் கொஷின். ஏன்னா பல ஆய்வு நூல்களில் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்த்தங்காரரோட சிலை, அதை வந்து கடன் கொடுத்த சாமி கோயில்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதை நான் போய் ஆய்வு பண்ணும்போது அது ஒரு சமண தீர்த்தங்கார சிலை மாதிரியே இல்லை. ஏன்னா அதோடைய தலைப்பகுதியில் ஒரு தீபம் தீ கொழுந்து விட்டு எரிவது போல் அவங்க படைத்திருக்கிறார்கள். அது வந்து ஒரு பௌத்த சிலை, சாக்கிய முனி என்று கூறப்படும் புத்தரின் சிலை தான் அது. அதை வந்து பல கட்ட ஆய்வுகள் பிரகாரம் அதை கண்டுபிடிச்சோம். அது பௌத்த சிலைன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ தான் தெரிஞ்சது அந்த பேருக்கும் அந்த சிலைக்கும் ஒத்துப்போகுது. அதாவது சாக்கியன் தோப்பு பௌத்த சிலை, சாக்கிய முனியோட சிலை, அதாவது புத்தருடைய சிலை. புத்தரில் வந்து 24 புத்தர்கள் இருக்கா, அது எந்த புத்தர்னு நமக்கு தெரியல. ஆனால் தேரவாதத்தில் 24 புத்தர்கள் இருக்கிறாங்க, அது எந்த புத்தர் நமக்கு தெரியல. ஆதி புத்தராக கூட இருக்கலாம். ஆனால் சித்தர் இலக்கியத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. அகத்தியருடைய அறிவு பொக்கிஷங்களை பிரம்மமுனி என்பவர் தனது பெயரில் புத்த மதமாக வெளியிட்டார். எனவே அவர் அந்த அகத்தியரிடம் சாபம் பெற்றார்னு இருக்கு. ஆக பிரம்மமுனி என்னும் பெயர் புத்தரை குறிப்பதாக சித்தர் இலக்கியத்தில் இருக்கிறது. இந்த கோயிலில் பிரம்மரிஷி ஆலயம் தான் பேர் இருக்கு. எப்படி பார்த்தாலும் அது புத்தரை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் ஆதி புத்தர் என்பவர் சிவன் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால் அங்கே வந்து சிவலிங்க வழிபாடு, சிவன் வழிபாடு நடைபெற்று வருகிறது. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்ல வரேன். ஆதி புத்தர், ஆதிநாதர், ஆதிசிவன் 3 பேர் ஒருத்தவர் தான். ஸோ வீடியோஸை பாருங்கள். இந்த வீடியோஸில் தெளிவாக ஒவ்வொரு காட்சியாக நான் விளக்கியிருக்கிறேன். வீடியோஸை பாருங்கள். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு சாக்கியன் தோப்பை பற்றி பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சாக்கியமுனி அவரோட சிலை வந்து குறைந்தபட்சம் 1500 வருடங்களிலிருந்து 2000 வருடங்களுக்குள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதாவது ஒரு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு முதல் நூற்றாண்டிற்குள் உட்பட்டது. சங்க காலத்திலிருந்து 5ஆம் நூற்றாண்டிற்குள் செய்யப்பட்ட சிலை இது. நீங்கள் அப்போ டைம் பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர் காலமாக இருக்கலாம், அல்லது பல்லவர்கள் எழுச்சி பெற்ற காலமாக இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட காலம், அல்லது கடைச்சங்கத்தின் முடிவு காலமாக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 1500லேருந்து 2000 வருடங்களுக்குள் அது செய்யப்பட்டிருக்க வேண்டும் அந்த ஸ்டைலை வச்சு பார்க்கும்பொழுது. இதுதான் அந்த சிலை பற்றிய குறிப்பு. அது சாக்கியமுனியின் சிலைதான். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சாக்கியன் தோப்பு என்று அழைக்கக்கூடிய காக்காயந்தோப்பில் இருக்கக்கூடிய பிரம்மரிஷி கோயில். இந்த கோயிலில் 2 உருவங்கள் காணப்படுது மூலவருக்கு முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா முதலியாரும் அவரது மனைவியும் சுமார் ஒரு 300 வருடங்களுக்கு முன்பு இந்த மூலவரை கண்டெடுத்தவங்க அவங்க தான். இந்த மூலவரை கண்டெடுத்து இங்கே நிலைநிறுத்தியவர்கள் அவர்கள் தான். அதனால் அவங்களுக்கு மரியாதையாக அந்த உருவங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றன. இப்போ நாம் மூலவரை பார்க்கலாம். இதுதான் பிரம்மரிஷி. இதுதான் வந்து இங்கே நிறுவப்பட்டிருக்குது. பிரம்மரிஷி ஆலயத்தோட கருவறை மூலவர் இவர் தான் பிரம்மரிஷி உருவம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆதி புத்தர், அதாவது வைரோச்சனர் வந்து சிவன் நான் சொல்கிறேன். சமணத்துலேயும் ஆதிநாதர் என்பவர் சிவன் தான். யாரை நாம் வந்து ஆதி சிவன் சொல்கிறோமோ அவர் தான் ஆதி புத்தர், அவர் தான் ஆதிநாதர். சமணத்துலேயும் சரி பௌத்தத்துலேயும் சரி. இது சாக்கிய முனிகள் வாழ்ந்த இடம் ஆதலால் சாக்கியன் தோப்பு. அதற்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா பிரம்மமுனியுடைய உச்சியில் அந்த தவத்தின் உஷ்ணத்தை வெளிப்படுத்தும் தீ கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும் காட்சியை பார்க்கலாம். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். பிரம்மமுனியுடைய உச்சியில் தவத்தி.
ஆதியில் இது வந்து ஒரு பௌத்த சிலையாக இருந்திருக்கணும். அந்த தீ வந்து அதனை அடையாளப்படுத்துது. அப்புறம் அவரோட நீண்ட காதுகள், இவர் அமர்ந்திருக்கும் நிலை எல்லாமே இந்த சாக்கியன் தோப்பில் அமைந்திருப்பதால் இது சாக்கிய புத்தர்களின் சிலைகளுள் ஒன்று. 24 புத்தர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 24 புத்தர்கள் இது ஒன்று என்பது தெளிவாகிறது. சித்த பாரம்பரியத்தில் பத்தம், அதாவது பக்தி மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், அதுக்கப்புறம் புத்தம், புத்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், அதுக்கப்புறம் போத்தம், அதாவது போதிசத்துவ மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், அது வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத்தம், முக்தி மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், அதுக்கப்புறம் ஜீவன் முக்தம், ஜீவன் முக்தியை பின்பற்றுபவர்கள், அதற்கப்புறம் சித்தாந்தம், சித்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள். இப்படி தான் வந்து நம்மளுடைய பாரம்பரியமான தமிழ் வேதங்களில் இருக்குது. இது பல பேருக்கு தெரியாது. இன்று இந்த வீடியோவில் அதை நான் கூறி பதிவிடுகிறேன்.